ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் இந்த ஃபோன் தான் வச்சுருக்கேன். ரொம்ப நாளைக்கு முன்னாலே வாங்கினேன். ரொம்ப நாள்னா ரொம்ப நாள் இல்லை, ஒரு 6 மாதம் ஆகுது. பார்த்துங்க, Samsung A73 5G தான். நான் ஏற்கனவே இந்த ஃபோனை பிரித்து பார்த்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து உங்களுக்காக நான் மறுபடியும் ஒரு வாட்டி பிரித்து காட்டுறேன், பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். தொட்டோடாய். வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதுதான் நல்லா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? இது வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அது உள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம். சார்ஜர்லாம் கிடையாது, ஒரே ஒரு ஒயர் மட்டும் தான் இருந்துச்சு. இந்த ஒயர் இதை வெளியே எடுத்துட்டு நான், இது மட்டும் தான் இருக்குது. இதனுடைய விலை என்னன்றதை சொல்கிறேன், கேட்டாங்க. இங்கே விலைக்கு வந்து சவுதியோட காசுக்கு 1700 ரூபா. சார்ஜ் ஒயர் ஒரு 100 ரூபா, ப்ளக்கு 1800 ரூபா ஆச்சு. நம்ம ஊர் காசுக்கு எவ்வளோ ஆகுதுன்னு கணக்கு பண்ணி சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதனுடைய விலை இங்கத்தி விலை வந்து 1700 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். ஃபோனோடைய விலை. ப்ளக்கு வந்து 100 ரூபா. நம்ம ஊர் காசுக்கு 40,000 ரூபா சில்லற வருது ஃப்ரெண்ட்ஸ். ஃபோன் நல்லா இருக்குது, கேமரா குவாலிட்டி எல்லாம் நல்லா இருக்குது. ரொம்ப நாளாக பழைய ஃபோனு தான் யூஸ் பண்ணின்னு இருந்தேன், ஊர்லேருந்து எடுத்துன்னு வந்தால் தான். இப்போ தான் சிறிது காலத்துக்கு முன்னால் அதை வாங்கினேன். நல்லா இருக்கா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ், ஃபோன் பார்க்குறதுக்கு வீடியோலாம் நல்லா இருக்குது, எல்லாம் கேமரா குவாலிட்டி எல்லாமே நல்லா இருக்குது. பாருங்கள், இந்த வீடியோவை போஸ்ட் பண்ணுறேன். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சேனல் ஓப்பன் பண்ணி ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. நான் என்னால் முடிஞ்ச வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட். நம்ம சேனல் ஓப்பன் பண்ணி ரொம்ப நாள் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். 8 சப்ஸ்கிரைபர் தான் இருக்கீங்க. ஏன் நான் யூடியூப் வச்சுருக்கிறேன், ஃபேஸ்புக் இருக்குது, இன்ஸ்டாகிராம் இருக்குது. நான் எங்கள் ஊர் ஆளுங்களே நிறைய பேர் பார்க்குறீங்க, ஃப்ரெண்டுங்களே நிறைய பேர் பார்க்குறீங்க. இது ஒன்றும் நீங்கள் பார்க்கணுன்றதுக்கோசம் தான் போடுறேன், மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட். நீங்கள் பார்த்து எதனா பண்ணி விடுங்க. சின்ன சேனல், உங்கள் கையை பொண்ணான கையை அதில் அழுத்தி விடுங்க.